வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, லட்சுமி டெய்லர்ஸில் வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு லைனிங் துணி தாங்க தைச்சி காட்ட போகிறேன். போன வீடியோவில் வந்து கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ இந்த வீடியோ வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். நம்ம வந்து கை முதல்ல ஃபஸ்ட்டு தைச்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே ஒவ்வொரு பீஸ் வந்து கையே உடம்பு எல்லாமே தைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா ஒன்று ஒன்றா எடுத்து ஜாயின் பண்ணிடலாம். இதில் வந்து நல்ல பக்கம் எது, உள் பக்கம் எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அந்த துணியில் நம்ம வந்து பார்த்து தான் தைக்க வேண்டியதாக இருக்குது. சில துணிகளில் வந்து கலர் கரெக்டாக தெரியும், சில துணிகளில் கலர் தெரியாது. இப்போ கையை வந்து நான் ஒரு தையல் ஓட்டிட்டு அப்படியே நெகத்தில் ஒரு கீர் கீறிட்டு அப்படியே திருப்பி அடித்து தையல் அடித்து விட்டுடலாம். சுற்றி வரமும் ஒரு தையல் அப்படியே போட்டுட்டு வந்துடலாம். அது ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறது தான், நூலை வந்து நம்ம அப்பப்போ வந்து ஒவ்வொரு துணியை தைச்சிட்டு தைச்சிட்டு கட் பண்ண வேண்டாம். நம்ம தைச்சி முடிச்சுட்டு அப்படியே வேறு துணியை வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். துணி வந்து நூல் வந்து உங்களுக்கு நிறைய தீரவும் தீராது, நம்மளுக்கு நூல் உருவிட்டு போயிடும் சில சமயம். அந்த மாதிரி உருவாமையும் இருக்கும். ஊசியிலிருந்து நூல் கழண்டுரும். இந்த மாதிரி கையை தைச்சி எடுத்து வச்சுட்டு இந்த பிசிறையெல்லாம் கட் பண்ணி விட்டு எடுத்து வச்சிட்டோம்னா எடுத்து ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது எந்த சைடு கைன்னு பார்த்துக்குங்க. கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். ஏன்னா புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் முதல்லயே பார்த்துக்குங்க. ஒரு டைம் வந்து கரெக்டாக இருக்குதான்னு நல்லா எழுதி வச்சுக்குங்க. லைனிங் துணியில் இது ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு எழுதி வச்சுக்கிட்டா இதை எடுத்து தைக்கையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதான் கை முடிச்சாச்சு. இனி பேக் துணி எடுத்துட்டேன். நெக்கு முதல்ல அடித்து திருப்பிக்கலாம். இப்படி தைக்கையில் சில பேர்த்துக்கு வந்து கரெக்டாக வராது, துணி நழுவுறதுக்கு பார்க்கும். அதனால வந்து இந்த குண்டூசி இருந்ததுன்னா எடுத்து அங்கங்கே குத்தி வச்சுக்குங்க. சுற்றி வரும் சிசர் கட்டு போட்டுவிட்டு திருப்பிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா திரும்பும். நீங்கள் அப்படியே திருப்பிடாதீங்க. சுற்றி வர கட் பண்ணி விட்டு தையல் வரைக்கும் கட் பண்ண விடணும். சரிங்க, நான் எப்படி கட் பண்ணுறேன்னு இந்த மாதிரி தையல் வரைக்கும் கட் பண்ணி விட்டுட்டு திருப்பணும்னா தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
எனக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது, அதான் திருப்பி பார்த்துக்கிட்டேன். பாருங்கள், துணி வந்து நம்ம திருப்பி வச்சிட்டோம்ல, ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்குது, கண்டுபிடிக்கிறதே சிரமமாக இருக்குது. நம்ம இப்படி அடித்து நெக்கு வந்து இந்த மாதிரி அடித்து திருப்பிட்டோம்னாவே நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம டிசைன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை பைப்பிங் அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு தையல் மட்டும்தான் ஓட்டிட்டு நிற்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம வந்து என்ன டிசைன் வேணும்னாலும் இதில் வந்து நெக்கு பின்னாடி நெக்கில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அப்போது சுற்றி வரும் தையல் ஓட்டி விட்டுட்டு கீழே பாருங்கள், நான் எவ்வளோ துணி நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு நான் துணி போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, துணி கட் பண்ணுற வீடியோ. நான் அளவு ப்ளவுஸில் வந்து நான் என்ன இடுப்பு இறக்கம் இருக்குதோ அந்த இறக்கத்தை நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து மெயின் துணி வந்து 2 இன்ச்சுக்கு வந்து நான் கீழே இறக்கமாக விட்டுருக்கிறேன். இப்போ மடித்து தைக்கியில் பாருங்கள், நான் எந்த கட்டிங் வீடியோ போட்டாலும் வந்து நான் கீழே கை வந்து கீழே இடுப்பு வந்து இறக்கம் வந்து நான் அளவு ப்ளவுஸில் என்ன இறக்கம் இருக்குதோ அந்த அளவு தான் வைக்குவேன். நான் மெயின் துணி தான் நிறைய விட்டுக்குவேன். இப்போ இது வந்து 3 இன்ச்சுக்கே இருக்கும், நல்லாவே 3 இன்ச்சு துணி இருக்கும், நல்லாவே மடிச்சுக்கலாம் உள்ள. பாருங்கள், இந்த மாதிரி நாளைக்கு இடுப்பே இறக்கம் வேணும் அப்படின்னாங்கூட நம்ம வந்து இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணி பிரித்து விட்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தைச்சிக்கலாம். ஏன்னா இதுலேயே 2 துணி 3 துணி மடிக்கையில் ரொம்ப கனமாக இருக்கும். இடுப்பு பக்கம் வந்து துணி நான் நனைச்சோம்னாலே காயறதே லேட் ஆகிரும். அந்த மாதிரி இடுப்பு துணி மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால வந்து நான் மெயின் துணி மட்டும் விட்டு இப்படி மடிச்சுக்கிறது. இப்போ கீழே மடித்து தைச்சாச்சு. இப்போ சென்டர் தையல் போட்டுக்கலாம். ஷோல்டர் பக்கத்தில் மடிச்சுட்டு கீழே சென்டர் தையல் போடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி 2 தையல் 2 சைடும் 2 தையல் போட்டு எடுத்து வச்சுட்டு கிராஸ் துணி தைக்க ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான். இப்படி ஒவ்வொரு துணி தைச்சி எடுத்து வச்சிட்டோம்னாவே ஜாயின் பண்ணுறது 5 நிமிஷத்தில் ஜாயின் பண்ணிடலாம். இது அதே தான், நான் நெக்கு அடிச்சுட்டு திருப்பிக்கிறது தான்.
துணி கீழே மடிஞ்சு தையல் அதையும் சேர்த்து தைச்சிடாதீங்க, பார்த்துக்குங்க. இப்படி நம்ம இந்த லைனிங் துணி திருப்பிட்டு அது மேலே ஒரு தையல் ஓட்டிட்டு திருப்பி மறுபடியும் அடிப்பாங்க. நான் அப்படியே திருப்பி அப்படியே மடித்து விட்டுருவேன். அப்படி தைக்கையில் நீங்கள் கவனமாக தைங்க. என்ன அப்படியே திருப்புற அப்படியே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி திருப்பி பாருங்கள். ஆனால் உங்களுக்கு அப்படி வரலைன்னா லைனிங் துணி மேலே ஒரு தையல் ஓட்டிட்டு அப்புறம் திருப்பிக்குங்க. இப்படி நெக்கு கழுத்து அடித்து திருப்பியில் கை இதை எல்லாமே திருப்பியில் ஒரு லைனிங் துணி மேலே ஒரு தையல் ஓட்டிட்டு திருப்பினிங்கன்னா ஈஸியாக திருப்பிக்கலாம். இப்படி திருப்ப முடிஞ்சதுனாலும் சரி திருப்பிக்கலாம். இப்போவும் வந்து சுற்றி வர எல்லா தையலும் ஓட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தான் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து கழுத்து அடிக்க மாட்டாங்க. ஏன்னா பைப்பிங் தைக்கிறது தானே, அதனால் அப்படியே பூராமே சுற்றி வர ஒரு தையல் ஓட்டிட்டு நெக்கு வந்து அடித்து திருப்ப மாட்டாங்க. பைப்பிங் அடிக்கிறதுனா நம்ம அப்படியே சுற்றி வரும். இப்போ நான் தைக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி எல்லா தையலும் ஓட்டி விட்டுடலாம். கழுத்துக்கு கீழே சைடு எல்லாமே தையல் ஓட்டிட்டு பைப்பிங் வச்சு தைக்கிறதுனா தைச்சிக்கலாம். அப்படியும் தைக்கலாம், இப்படியும் தைக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணிகளை பூரா நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முன்னாடி நெக்கு பாருங்கள் எப்படி ரவுண்டு. இந்த ரவுண்டு கண்டிப்பாக இருக்கானுங்க. அப்போ தான் முன்னாடி வந்து பார்த்தா நான் ரவுண்டாக அழகாக இருக்கும், ரவுண்டு நெக் இருக்கும். பேக்கில் என்ன இருக்குதோ அதே அளவு தான் ஃப்ரண்ட்லேயும் இருக்கணும். இப்போ வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் 3 இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணுறேன். இதுக்கு வந்து முன்ன கப்டாட்டுக்கு வந்து 2.5 இன்ச்சு வச்சா போதும். இது ஒரு அளவான ப்ளவுஸ் தான், 36 இன்ச்சு ப்ளவுஸு தான். அவங்களுக்கு கப்டாட்டு வந்து சிறுசாக கரெக்டாக 2.5 இன்ச்சு அளவில் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. சென்டரை பார்த்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு மார்க்குக்கு வந்து 1.5 1.5 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு பக்கமாக வந்து கேப் இருக்கான்னு சென்டரில் கொஞ்சம் இறக்கமாக போட்டு விட்டுட்டேன். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம தையல் ஓட்டிக்கலாம். கப்டாட் பிடிச்சிக்கலாம்.
ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிக்கணும் நம்ம. ஒரு தையல் ஓட்டிட்டு விடக்கூடாது, அது பிரிஞ்சு பிரிஞ்சு வந்தாலும் வந்துடும். அதனால் நம்ம ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிடுறானு. கப்டாட் வந்து எந்த அளவுக்கு பிடிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இது கீழே வந்து 2.5 இன்ச்சு, சைடுலெல்லாம் வந்து ஆம்கோல் பக்கம் இருந்து வர்றதும் அரை இன்ச்சு அளவில் தான் பிடிக்கிறேன். பட்டன் சைடு இருந்து ஊக் சைடு இருந்து வர்றது அரை இன்ச்சு தான் பிடிக்கிறேன். காலிஞ்சி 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 பிடிச்சா அரை இன்ச்சு அளவுக்கு வரும். பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. தைச்சிட்டு நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். அதே ரவுண்டு நெக்கு அப்படியே இருக்குது தைச்சி முடிச்சிட்டாலும். இப்போ வந்து பட்டி எடுத்து தைச்சிக்கலாம். பட்டி வந்து ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, பெரிய துணியாக இருக்குது அப்படின்ட்டு. அதுலேயே மெயின் துணி ஒன்று வச்சது திருப்பினோம்னா 3 துணி ஆயிக்குது. மெயின் துணியுமே கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருக்கிறேன். அதனால் வந்து அது அந்த துணி சேர்ந்து வர்றதுனால நல்லாவே திக்காக இருக்கும் கீழே பட்டி. பட்டி வந்து நான் வந்து தைக்கியில் மார்க் பண்ணி தான் வந்து நான் பட்டி கட் பண்ணிக்குவேன். இப்போ வந்து ஒரு நிதானமாக தான் வந்து கொஞ்சம் ஒரு அளவாக இவ்வளோ வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சு தைச்சிட்றது. தைச்சிட்டு கட் பண்ணிட்டு பாருங்கள், இன்னும் இதுலேயுமே நான் இன்னும் கட் பண்ண வேண்டியது இருக்கும். நான் அப்போ தைக்கியில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி மார்க் பண்ணி தைச்சிங்கன்னா கரெக்டாக வரும். நான் தைச்சி காட்டுறேன். அப்போ தான் சைடுலாம் கரெக்டாக வர்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு இருக்கிற ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். வந்து கை பக்கம் வந்து துணி பத்தலைன்னு எச்சா இருந்தாலும் இருந்துட்டு போகுது. நெக்கு பக்கம் வந்து கரெக்டாக வச்சுக்கானு. ஒரு துணி அதிகமாக ஒரு துணி கம்மியாக இருக்கக்கூடாது. கரெக்டாக நேருக்கு நேர் கரெக்டாக வச்சுக்கோங்க. நெக் சைடு ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து அந்த துணி வந்து ஜாயின் பண்ணுறது வந்து பின்னாடி பக்கம் வர மாதிரி வச்சு ஜாயின் அமுத்தி விட்டுட்டேன். ஒரு தையல் ஓட்டி விட்டுட்டேன். இதையும் ஒரு தையல் ஓட்டி விட்டுக்கலாம். நம்ம வந்து நெக்குக்கு வந்து பைப்பிங் அடித்தோம்னா அந்த இதை அமுத்து தையல் போட வேண்டியதில்லை.
இப்போ வச்சு கீழே வச்சு பட்டி வச்சு நான் மார்க் பண்ணிக்குவேன் பாருங்கள். இப்போ எப்படி என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ பட்டி இவ்வளோ பெருசு வச்சோம்னா பாதி துணி அதே வந்துடும். ஆனால் இதில் பாதி நான் கட் பண்ணி விட்டுருவேன். இப்படி மார்க் பண்ணிவிட்டு எடுத்து அதில் அரை இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணுவேன் இன்னொரு மார்க். ஏன்னா நம்ம பட்டி துணியில் கால் இன்ச்சு போகும், மெயின் துணியில் கால் இன்ச்சு, கிராஸ் துணியில் கால் இன்ச்சு போகையில் அரை இன்ச்சு துணி விட்டுட்டு மார்க் பண்ணணும்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பட்டி வச்சு தைச்சி காட்டுறேன் பாருங்கள். கீழே இருக்கிற டேட்டை கரெக்டாக கையில் மடித்து விட்றானு, இல்லாட்டி அது வந்து ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கும். அதை நான் மடித்து தைக்காமல் அப்படியே சேர்த்து தைச்சிட்டோம்னா துணி இழுத்துக்கிட்டு இருக்கும். ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிருங்க. ஓட்டிட்டு இப்போ வந்து நான் சைடில் எல்லாமே நான் வச்சு காட்டுறேன். கரெக்டாக இருக்கும் பாருங்கள். நம்ம என்ன இந்த மாதிரி அளவெடுத்து இந்த மாதிரி தைச்சோம்னா எந்த இதுவும் டவுட்டே வராது. கடைசி வரைக்கும் நம்ம பாட்டுக்கு தைச்சிக்கிட்டு இருக்கலாம். பாருங்கள், பட்டி எவ்வளோ ரவுண்டாக அழகாக வந்துருச்சு. ரவுண்டாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சைடெல்லாம் வச்சு பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்குதான்னு. பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்குது. கீழே இறக்கம் நம்ம வந்து இடுப்பு துணியை விட முன்னாடி பட்டி துணி வந்து இறக்கம் இல்லாமல் சைடில் கை சைடு எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து கையை ஜாயிண்ட் பண்ணிக்கலாம். இது ரைட் சைடாக லெஃப்ட் சைடான்னு பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க. நான் வந்து சிசர் கட் போட்டு விட்டுருப்பேன் ஷோல்டர் பக்கம். அது அந்த அளவில் வச்சு கீழே வரைக்கும் கரெக்டாக வச்சுட்டு வந்து தையல் போட்டுக்கலாம். ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு குறைஞ்சது நல்லா தைக்கிறவங்க 20 நிமிஷம், 25 நிமிஷம், மீறினா 30 நிமிஷம். ஆனால் புதுசாக பழகுறவங்களுக்கு 1 மணி நேரம் கூட ஆகலாம். சில பேர் 2 மணி நேரம் ஆகும், 3 மணி நேரம் ஆகும் அப்படிம்பாங்க. 3 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து பொறுமையாக அப்படி ஒரு யூடியூப் பார்த்து கூட நீங்கள் எல்லாருமே கற்றுக்கலாம், ஈஸியாக கற்றுக்கலாம்.
3 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டாலும்
ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு டைம் எடுத்து எடுத்து ஃபஸ்ட்டு தைக்கையில் 3 மணி நேரம் ஆகுதுன்னா, ரெண்டாவது துணி தைக்கையில் மறுபடியும் ஒரு 1/4 மணி நேரம் கம்மியாகும். மூணாவது துணி தைக்கையில் மறுபடியும் அப்படி அப்படியே கம்மியாகிட்டு வந்துடும். அப்புறம் நீங்கள் ஒரு 10 ப்ளவுஸ் தைச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் மெயினான டெய்லர் ஆகிடுவீங்க.
நம்ம எல்லாருமே என்ன முதல்லயே எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா வரோம், எல்லாம் இப்படி பழகிக்கிறது தானே. பாருங்கள், ரெண்டு கையும் வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். இனி சைடு தையல் போட்டால் தீர்ந்தது, அவ்வளோதான், முடிஞ்சது. ஒரு ப்ளவுஸே முடிச்சாச்சு. பட்டி தைக்கணும், ஊக்குப்பட்டி. ஊக்குப்பட்டிக்கு வந்து துணி எடுத்துக்கலாம். ஊக்குப்பட்டிக்கு வந்து ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை டக்குன்னு எடுத்து ஜாயின் பண்ணிடலாம். ஆனால் ஒன்று, நான் இது வந்து ஊக்கு வைக்கிற பக்கம் கரெக்டாக இருந்தது, அதனால நான் அப்படியே வச்சுட்டேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டைம் பார்த்துக்கணும். ரெண்டு ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஊக்கு மாட்டுற பக்கம் வந்து கரெக்டாக இருக்குதா, ஹைட் கரெக்டாக இருக்குதான்னு. சில சமயம் வந்து சில துணிகள் வந்து நம்மளுக்கே தெரியாமல் வந்து ஒரு சைடு இறக்கமாகவும் ஒரு சைடு அதிகமாகவும் வந்துடும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். நான் இதை தைச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. இதில் ஏன்னா நான் பார்க்கவே இல்லை, நான் ஃபஸ்ட்டே பார்த்துட்டேன், நான் துணி கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல. ஏன்னா நம்மளுக்கு தைச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து அனுபவம் வந்து பேசும்னு சொல்லுவாங்க. அனுபவத்துலேயே வந்து நம்ம தைச்சிருவோம், நல்லா தைக்கிற டெய்லருங்க. ஆனால் புதுசாக பழகிறவங்க வந்து இதெல்லாமே ஒவ்வொரு டைம் வந்து இதெல்லாம் நோட் பண்ணிக்கணும். அதனால தான் உங்களுக்கு டைம் கொஞ்சம் அதிகமாகும். அப்போ நீங்களும் நல்லா பழக தைக்க தைக்கவே இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியுது இவ்வளவுதான் இருக்கும் அப்படின்ட்டு. இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டுமே வச்சாச்சு பாருங்கள். நான் வச்சு காட்டுறேன், ரெண்டுமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒரு துளி ஒன்று கூட எச்சு கம்மி இல்லாமல் இந்த பட்டி எல்லாமே கரெக்டாக இருக்குது. சைடில் இருக்கிற பிசுரை கட் பண்ணி விட்டுட்டு இனி அளந்துக்கலாம். ஏன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து நம்ம ஊக்கு மாட்டுற சைடு ஊக்கு மாட்டுறத இதை வைக்கணும், வச்சு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிக்கலாம். நீ அடுத்த சைடு வந்து கொக்கி மாட்டுற சைடு வந்து அந்த கையில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு பக்கத்தில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம் பின்னாடி துணியை. நம்ம வந்து துணி கட் பண்ணிலேயே மார்க் பண்ணுறது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ தைச்சி முடிச்சுமே இது பேக்லேயும் வந்து மார்க் பண்ணியாச்சு. இனி கை வந்து மார்க் பண்ணல, நான் தைச்சிட்டு மேலே ஆம்கோல் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திட்டு அதுக்கு அந்த பக்கம் கை வந்து நான் மார்க் பண்ணிக்குவேன். எப்படின்னு பாருங்கள்.
இப்போ இந்த இடத்துல விட்டுட்டு கீழே வந்து கைக்கு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கை மார்க் பண்ணியாச்சு. இப்போ 2 தையல் ஓட்டிக்கலாம். இப்படியே எல்லாம் மூணு தையல், 3 தையல் கண்டிப்பாக, 3 தையல் கண்டிப்பாக இருக்கணும். 3 தையல் ஓட்டி வச்சுட்டு மிச்சத்தை எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து சில பேர் நம்ம துணி விட்டு வைக்க சொல்லுவாங்க, சில பேர் கட் பண்ணிட சொல்லுவாங்க. ஏன்னா சைடில் வந்து அளந்துற மாதிரி இருக்குது அப்படின்னு கட் பண்ண சொல்லிடுவாங்க. நம்ம கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு நம்ம தையல்லேருந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு நம்ம கட் பண்ணிட்டு ஓவர்லாக் போட்டு விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவு தான். இப்படி கட் பண்ணிவிட்டு நம்ம ஓவர்லாக் பண்ணி போட்டு விட்டுடலாம் சைடில். ஒரு ப்ளவுஸே தைச்சி முடிச்சாச்சு. நான் கொஞ்சம் ஆம்கோல் பக்கம் ஏன் கட் பண்ணி விடுறேன் அப்படின்னா, கையை வந்து மேலே தூக்கணும்னா கீழேருந்து துணி வந்து இடுப்புலேருந்தும் கை கிட்ட மேலே வர மாதிரி இருக்கும். அதனால் பாருங்கள், இது பெருக்கல் குறி மாதிரி வந்து ஆம்கோல் பக்கம் இந்த மாதிரி தான் தைக்கணும். ரெண்டு சைடு அந்த மாதிரி இருக்குதான்னு பார்த்துக்கணும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் தைக்கிலேயே ஒரு டைம் பார்த்துக்குங்க, கரெக்டாக வருதா அப்படின்ட்டு. பிசுறெல்லாம் இருந்தால் கட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் தைக்கிற வீடியோ நான் போடுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.